போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
மது அருந்தாதீர்கள், வீட்டுக்கு நாட்டிற்கு உயிருக்கு கேடு. ஏண்டா உற்பத்தி பண்ணலாம், அதை விற்கவும் செய்யலாம், நான் காசு போட்டு வாங்கவும் செய்யலாம். குடிக்காம இப்படி போட்டு உடைக்க முடியும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
என்னையா இது, இப்படி குடிமகன்களே உஷாராயிட்டா திராவிட மாடல் ஆட்சியோட நிலைமை அவ்வளவுதான் போலயே. அடுத்து பாருங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. நம்பர் 1 இடத்துல இருக்குங்க. நம்பர் 1 இடத்துல. ஊழல் இல்லாம மக்களுக்கு ஆட்சியை கொடுக்கறது இல்லையா? சே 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 சே, அந்த அளவுக்கு இவங்க போயிடுவாங்கன்னு நம்மளாம் நினைக்கவே வேண்டாம். அப்புறம் என்ன, மக்களுக்கு சரியான முறையில் கல்வி கொடுக்கறது இல்லையா? சே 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 சே, அந்த இடத்துக்கு போகவே மாட்டாங்க, துண்டுச்சீட்டோட நின்றுவாங்க. அப்புறம் என்னதான் அப்படின்னு கேட்குறீங்களா? கடன் வாங்குறதுல நம்பர் 1 இடத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. இதுக்கு இந்த சீப்பு செந்தில் போன்ற அறிவாலய 200 ரூபா கொத்தடிமைகள் எப்படி முட்டு கொடுக்க போறாங்கன்னே தெரியலங்க.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
இந்த பன்னிஸ்தான் திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த பாகிஸ்தான்காரங்க திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்தியா தாக்குதல் நடத்தி கொன்னாங்கல்ல இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள், அவங்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் 1 கோடி ரூபா, 1 கோடி ரூபா நிவாரணமா கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர்ல கொடுப்பாங்கல்ல, இந்த கள்ள சாராயத்துல செத்து போனா அவங்களுக்கு 10 லட்சம் அப்படின்னு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நாட்டில் தீவிரவாதிகளுக்கு அவ்வளோ மதிப்பு. உலக வங்கியிடம் இருந்து நாங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், எங்கள்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு அங்க போய் பிச்சை எடுத்து பணத்தை வாங்கிட்டு மீண்டும் தீவிரவாதிகளை வளர்க்கறதுக்கான முயற்சியில பாகிஸ்தான் ஈடுபட்டிருக்கு. இவ்வளவு கேவலமான நாடா இருக்கா பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா, சீனா, துருக்கி போன்ற நாடுகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏராளமான உதவிகளை பண்ணிட்டு வராங்க. நீங்க வேணா பாருங்க, இப்பெல்லாம் உதவி பண்றாங்கல்ல, இவங்க மேல இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் கொலவெறி தாக்குதலை நடத்துறாங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. அந்த நேரத்தில் நம்ம சிரிச்சுட்டு கைத்தட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த துருக்கி இருக்காங்களே, உண்மையிலேயே மதவெறி பிடிச்ச ஒரு இஸ்லாமிய நாடுங்க. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் நன்றி விசுவாசமே கிடையாது. துருக்கியில நிலநடுக்கம் வந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த நாடு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாராவது வாங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க. இந்தியா தான் ஓடோடி போய் உதவி பண்ணாங்க. ராணுவத்தை அனுப்பி அங்க மீட்பு பணியிலெல்லாம் ஈடுபட்டாங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கெல்லாம் நன்றி விசுவாசம் இல்லாம இந்தியாவை அடிக்கிறதுக்கு பாகிஸ்தானுக்கு ட்ரோனை கொடுத்துருக்கான். அந்த ட்ரோனெல்லாம் சுக்கு நூறா நொறுக்கிட்டோம் அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா துருக்கி மீதான கோபம் இந்தியர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய கோபம் வந்திருக்குங்க. மிகப்பெரிய கோபம் வந்திருக்கு. துருக்கிக்கு நாங்கள் சுற்றுலா போகவே மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த முன்பதிவும் இன்னைக்கு கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. துருக்கி இன்னைக்கு அதிர்ச்சியில் இருக்கான். அது மட்டும் கிடையாது, துருக்கியோட ஆப்பிளை நாங்கள் வாங்கவே மாட்டோம், சேல்ஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு புனே வியாபாரிகள் இன்னைக்கு முடிவெடுத்திருக்காங்க. அங்க போய் நாங்க திரைப்பட ஷூட்டிங்கை நடத்த மாட்டோம் அப்படின்னு திரைப்பட சங்கங்கள் இன்னைக்கு முடிவெடுத்திருக்கு. பல்கலைக்கழகங்கள் இன்னைக்கு நேரு பல்கலைக்கழகம் துருக்கியோடான ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படி இந்திய மக்கள் தங்களுடைய தேசபக்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கல இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்களே, உண்மையிலேயே அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
Thank you.
Sir, Turkey boycott.
Turkey के बाइकाट पे सर,
Boycott के लिए।
इस पर भी हम शीघ्र आपसे जरूर सर।
எப்படியெல்லாம் தடுமாறுறாங்க பாத்தீங்களா? செய்தியாளர்கள் ஒரே ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க, ஐயா துருக்கிய புறக்கணிப்போம் அப்படிங்கிற பிரச்சாரத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதுக்கு மாறி மாறி நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தடுமாறிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு துருக்கி மேல, பாகிஸ்தான் மேல, சீனா மேலலாம் கடுமையான பாசம் இருக்கு இவங்களுக்கு. மானங்கட்ட இந்த வீடியோ இன்னைக்கு பயங்கரமா இந்திய மக்கள் காரி துப்பி இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்படி தேசபக்தியே இல்லாத காங்கிரஸ் தலைவர்களுக்கு மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றிய ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பாருங்களேன். பிரிக்ஸ் மாநாடு நேரத்தில் மாநாடு முடிஞ்சு போட்டோ ஷூட் தொடங்க போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஸ்டேஜுக்கு போறாரு. அது எந்தெந்த நாட்டு தலைவர்கள் எங்கெங்க நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நாட்டு கொடியை வந்து கீழே போட்டிருக்காங்க. அந்த கொடியை பார்த்தோன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம நாட்டு கொடியை எடுக்கிறாரு. அதை பார்த்தோன்னா பக்கத்தில் நிற்கிற சவுத் ஆப்பிரிக்கா நாட்டு தலைவரும் அவருடைய கொடியை எடுத்து அவருடைய உதவியாளர்கிட்ட கொடுக்கிறாரு. உடனே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட அந்த உதவியாளர் அந்த கொடியை கேட்ட உடனே வேண்டாம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு அவருடைய பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. எந்த அளவுக்கு நம்முடைய நாட்டை நேசிக்கிறாரு அப்படிங்கிறத இதை வச்சே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த காங்கிரஸ்கார பசங்க பாகிஸ்தானுக்கு, சீனாவுக்கு, துருக்கிக்கு தங்களுடைய விசுவாசத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
করছে এইভাবে।
இந்த உண்டியல் கம்நாட்டி பசங்க எதுக்கு தெரியுமா கத்துறாங்க, எதுக்கு தெரியுமா போராட்டம் பண்றாங்க? இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை நிப்பாட்டி வச்சிருக்கு, அதனால பாகிஸ்தான்ல குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லப்பா, பாகிஸ்தான்காரங்களுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்கப்பா அப்படின்னு இங்க இருக்கிற உண்டியல் கம்யூனிஸ்ட் இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாகிஸ்தானுக்கு விசுவாசமா வெஸ்ட் பெங்கால்ல போராட்டம் நடத்திருக்காங்க.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
இவங்களோட லட்சணத்தை பார்த்தீங்களா? இதுல வேற கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த டி ராஜாவா அவர் வந்து விளக்கம் கேட்கிறாரு. இந்திய அரசாங்கம் போரின் போது என்ன நடவடிக்கை எடுத்தது, பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் எங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு இந்த உண்டியல் கம்யூனிஸ்டோட தலைவர்கள் வேற விளக்கம் கேட்கிறாங்க. இவங்கள்ட்ட சொல்றதும் பாகிஸ்தான்கிட்ட சொல்றதும் சைனாட்ட சொல்றதும் எல்லாமே ஒண்ணுதான். அடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த பன்னிஸ்தான் ராணுவம் இருக்க நம்முடைய ராணுவ வீரரை சிறைப்பிடிச்சு வச்சிருந்தானுங்க. அந்த ராணுவ வீரரை நேத்து விடுதலை பண்ணியிருக்காங்க. இதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம சல்யூட் அடிக்கிறோம். எதற்காக அப்படின்னா 1971 இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்திரா காந்தி இருக்காங்களே, இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, இந்திரா காந்தி வந்தா என்ன தெரியுமா நடக்கும், என்ன தெரியுமா நடக்கும்னு சொல்றாங்கல்ல, ஒன்னும் நடக்காது, இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி 53 காவல் தெய்வங்கள் பாகிஸ்தான் பன்னிஸ்தான் நாடு அவங்கள சிறைப்பிடிச்சு வச்சிருக்கு. அவங்களை இறுதி வரைக்கும் மீட்கிறதுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. 53 பேர் அங்க இருக்காங்களா இறந்து போயிட்டாங்களா அப்படிங்கிற டேட்டாவை இதுவரைக்குமே கிடையாது, இதுவரைக்குமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிரதமராக இருந்தவங்க தான் இந்திரா காந்தி அவர்கள். ஆனா இவங்க உருட்டுறதெல்லாம் பார்க்கல, உண்மையிலே தாங்க முடியல. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியனை தொட்டா நீ கெட்டடா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானை வதம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனால் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற சக்தி அமெரிக்கா என்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாகிறது.
இப்படி சில்லறத்தனமா அமெரிக்கா தலையிட்டுருச்சு, அமெரிக்கா இது பண்ணிருச்சு அப்படின்னு இந்த திருமாவளவன் போன்றவர்கள் உருட்டோ உருட்டு உருட்டிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்திய அரசாங்கம் இன்னைக்கு அபிஷியலா பதிலடியே கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பாகிஸ்தான் முக்கிய விமானப்படை தளங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய பிறகுதான் தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் கெஞ்சியது. குருநாதா, இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது குருநாதா அப்படின்னு
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
பாகிஸ்தான் இந்தியாட்ட கெஞ்சி இருக்காங்க. அமெரிக்கா எந்தவித மத்தியஸ்தத்திலும் ஈடுபடலை அப்படின்னு இந்தியா அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. இனிமே இந்த உள்ளூர் ஓணான்கள் எப்படி தெரியுமா உருட்டுவாங்க, பாகிஸ்தான் மீது எந்த தாக்குதலும் நடத்தலப்பா, பாகிஸ்தான் மீது எந்த தாக்குதலும் நடக்கல அப்படின்னு உருட்டினாலும் உருட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு புகைப்படம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு, அதை காட்டுறதுக்கு ஆசைப்படுறேன். அதாவது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வெற்றிக்கு அப்புறம் இந்த பாகிஸ்தான் அட்டாக் பண்ணாங்கல்ல, அதுக்கு அப்புறமா நம்முடைய ராணுவ வீரர்களை போய் சந்திச்சு அவர் வந்து ராணுவ வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. ஆனா பாகிஸ்தானோட ராணுவ தளபதி எங்க தெரியுமா அவங்களுடைய ராணுவ வீரர்களை போய் பார்த்தாரு? மருத்துவமனையில போய் பார்த்தாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. ஆனா இவருங்க பாகிஸ்தான் என்னமோ புனித நாடு அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையும் போது இங்க இருக்கின்ற நிறைய உள்ளூர் ஓணான்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா போர் வேண்டாம்ப்பா, பாகிஸ்தான் இந்தியாவோட விமானத்தை சுட்டு வீழ்த்திருச்சு, ரஃபேலை சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் குஜராத்ல சிஎம் இருந்த போது இந்திய பிரதமரா இருக்கிற மன்மோகன் சிங் அவர்களை பாகிஸ்தான் விமர்சனம் பண்ணானுங்க. அப்பவே அந்த பன்னிஸ்தானுக்கு சரியான பதிலடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு, பாருங்க.
हिंदुस्तान में मेरे प्रधानमंत्री से हम लड़ेंगे, नीतियों के लिए झगड़ा करेंगे, लेकिन ये 125 करोड़ के देश के प्रधानमंत्री हैं नवाज शरीफ, ये आपकी कौन सी औकात है? आप मेरे देश के प्रधानमंत्री को देहाती औरत कह के संबोधन करते हो और ये कहते हो कि हिंदुस्तान के प्रधानमंत्री तो देहाती औरत जैसे हैं, वो ओबामा के पास जाकर के मेरे खिलाफ शिकायत करते हैं। मैं जानता नहीं वो कौन।
இந்திய பிரதமரை விமர்சனம் பண்றதுக்கு நீ யாரா அப்படின்னு அன்னைக்கே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருக்காரு. அதாவது தேசத்தை ஆளுறது காங்கிரஸா, பிஜேபியா, இல்ல கம்யூனிஸ்டா? கம்யூனிஸ்ட்லாம் வாய்ப்பே கிடையாது, இல்ல வேற கட்சியா அப்படிங்கிறதெல்லாம் எந்தவித கேள்வியுமே கிடையாது. நம்முடைய நாட்டுக்கு கண்ணை மூடிட்டு நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியனோட எண்ணமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற இந்த காங்கிரஸ்கார பயலுவ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும், அவருக்கு ஏதாவது பேர் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு கேவலமான ஆட்களா இருப்பாங்க பாருங்களேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு அப்புறம் இந்தியாவோட ராணுவத்தின் மீதான தேடல் உலக நாடுகள் மத்தியில் அதிகரிச்சிருக்கு. இந்திய ராணுவத்தோட பலத்தை பார்த்து உலக நாடுகள், குறிப்பா எதிரி நாடுகள் இன்னைக்கு கடுமையான அதிர்ச்சியில் இருக்காங்க. நம்முடைய ராணுவ தளவாடங்கள் மீதான தேடல் உலக நாடுகள் மத்தியில் அதிகரிச்சிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணை வாங்குறதுக்கு கடும் போட்டி ஏற்பட்டிருக்கிறதா செய்தி வந்துட்டு இருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, இந்த வெற்றிகரமான தாக்குதல் நடந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த 17 குழந்தைகளுக்கு சிந்தூர் அப்படின்னு பேர் சூட்டியிருக்காங்க அவங்களுடைய தாய்மார்கள். உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா நம்ம ஊர்ல ஜெயக்கடா, முரசொலி, கருணாநிதி அப்படின்னு கன்றாவியான பெயர்கள் எல்லாமே ஒரு சில தலைவர்கள் வச்சுக்கிட்டு இருக்க வேளையில
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
உத்தரப்பிரதேசத்துல தேசபக்தியோட சிந்திச்சிருக்கிறத பார்க்கல உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.